உந்தன் கூடாரத்தை அணுகாது மகனே, பொல்லாப்பு நேரிடாது நேரிடாது மகளே. வாதை உந்தன் கூடாரத்தை அணுகாது மகனே, பொல்லாப்பு நேரிடாது நேரிடாது மகளே. உன்னதமான கர்த்தரையே உறைவிடமாக்கிக் கொண்டாய், அடைக்கலமாம் ஆண்டவரை ஆதாயமாக்கிக் கொண்டாய். உன்னதமான கர்த்தரையே உறைவிடமாக்கிக் கொண்டாய், அடைக்கலமாம் ஆண்டவரை ஆதாயமாக்கிக் கொண்டாய். வாதை உந்தன் கூடாரத்தை அணுகாது மகனே, பொல்லாப்பு நேரிடாது நேரிடாது மகளே, நேரிடாது மகளே. ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாப்பியாக இருக்கீங்களா? எல்லாரும் ரொம்ப ஜாலியாக புதுசாக ஒரு வருஷத்தில் நம்ம அடி எடுத்து வைக்க போகிறோம் அப்படிங்கிறதுல ரொம்ப ஈகராக இந்த நாளை நம்ம செலிப்ரேட் பண்ணிகிட்ருப்போம். அப்படி தானே குட்டீஸ்? ஏன்னா நம்மளை இந்த வருடம் முழுவதுமாக நம்மளை பாதுகாத்து அரவணைச்சு இந்த இறுதி நாள் வரையிலும் கூட நம்மளை பலப்படுத்தி வழிநடத்துகிற ஏசப்பா இன்னும் ஒரு அதிசயமான அற்புதமான ஒரு ஒரு நம்மளை வியக்கத்தக்க விதத்தில் நம்மளை நடத்தி கொண்டு போகிறதுக்கு ஒரு புதியதொரு வருடத்தை வச்சிருக்கிறாருன்னு நம்ம நினைக்கும் போது இந்த நொடி பொழுதுல அவருடைய புகழை பாடுறதுல நமக்கு எவ்வளோ சந்தோஷம். அப்படி தானே குட்டீஸ்? கண்டிப்பாக நம்ம பிலீவ் பண்ணணும், இந்த பிறக்க போகிற 2025 நம்மளோட லைஃப்பில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை, நம்ம நினைப்பதுக்கும் மேலான நிறைவான ஆசீர்வாதத்தை நமக்கு கொடுக்குற ஒரு ஆண்டாக தான் நமக்கு இருக்கும். அப்படிதான் ஏசப்பா இந்த வருடத்தை நமக்கு வச்சுருப்பாங்கன்னு நம்ம நம்பிக்கையாக நம்ம இந்த வருடத்தை நம்ம சந்தோஷமாக முடிப்போம் குட்டீஸ். கண்டிப்பாக பிறக்க போகிற வருடம் நமக்குள்ள ஒரு நிறைவான சந்தோஷத்தை கொடுக்கும். இன்னைக்கு சூப்பரான ஒரு பாடலும் பார்த்துருக்கோம். என்னது? வாதை உன் கூடாரத்தை நெருங்காது, நீ ஏன் கவலைப்படுற, ஏசப்பா உன் கூட இருக்காங்கல்ல. அந்த உன்னதமான கர்த்தரை நீ எப்போ உனக்குரியவராக மாற்றிக்கிட்டியோ அப்போது நீ இந்த உலகப்புறமான காரியங்களை குறித்து எதுக்கு கவலைப்படுறன்னு ஒரு அருமையான பாடல் குட்டீஸ். கண்டிப்பாக அந்த வரிகளை நீங்கள் வெறும் வரிகளாக பார்க்காம இந்த நம்ம லைஃப்பில் எடுத்துக்குவோமே, கண்டிப்பாக இது நம்ம லைஃப்பில் நமக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும்னு நீங்கள் நம்புனீங்க அப்படின்னா இந்த நேரத்தில் இந்த பாடல் உங்களோட லைஃப்பில் நிறைவான மாற்றத்தை கொண்டு வரும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அந்த பாடலில் உள்ள வரிகளை யோசிச்சு பாருங்கள். இந்த உலகத்தில் எனக்கு இது இருந்தால் போதும், எனக்கு இது இருக்கட்டும், எனக்கு இது இருந்தால் போதும்னு நம்ம நிறைய விஷயங்களை எடுத்து நம்மக்கிட்ட வச்சுக்கிட்டு அது இருந்தால் போதும்னு நம்ம பயணிச்சுட்ருப்போம். ஆனால் இன்றைக்கி அந்த பாடல், உண்மையான பாடல் நம்ம லைஃப்க்கு தேவையானது. இந்த உலகத்தில் எது இருந்தாலும் கூட நமக்கு நம்மளை சந்தோஷப்படுத்துறதுக்கு ஏசப்பா நம்ம கூட இருந்தால் போதும். நம்மளுடைய இருதயத்தில் அவர் இருந்தால் போதும். அவர் இருந்தாலே நம்மளுடைய வாழ்க்கை முழுவதுமாக நம்ம என்ன நினைக்கிறோமோ நினைக்கிறதுக்கு மேலே நமக்கு கிடைச்சது போல சந்தோஷத்தையும் ஆசீர்வாதத்தையும் ஏசப்பா நமக்கு கட்டளையிடுவாங்கன்னு கொடுத்துருக்காங்க டேட். ஸோ இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அருமையான ஒரு வசனத்தை ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஒருவேளை நம்ம இந்த மனநிலை, இந்த வசனம் நமக்கானதுன்னு எடுத்துக்கிட்டு நம்ம 2025க்குள்ளே நெருங்கணும் அப்படின்னா நம்ம லைஃப்பில் இருக்கிற இப்போ இருக்கிற எல்லா சூழ்நிலைகளும் அப்படியே மாறி போய் நிறைவான நிறைவான ஆசீர்வாதங்களால் இருக்கும் அப்படிங்கிறதுல எனக்கு ரொம்பவே நம்பிக்கை இருக்குது குட்டீஸ். அப்படி என்ன வசனம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஏசாயா 60:22 அவர்களுள் சிறியவர் ஓராயிரமாய் பெருகுவர், அற்பரும் ஆற்றல் மிகு மக்கள் இனமாவர். நானே ஆண்டவர், ஏற்ற காலத்தில் இதை நான் விரைவாக செய்து முடிப்பேன் அப்படிங்கிற வசனம் கொடுக்கப்பட்டிருக்குது. ஏசாயா 60:22 அவர்களுள் சிறியவர் ஓராயிரமாய் பெருகுவர், அற்பரும் ஆற்றல் மிகு மக்கள் இனமாவர். நானே ஆண்டவர், ஏற்ற காலத்தில் இதை நான் விரைவாய் செய்து முடிப்பேன் அப்படிங்கிற வசனம். ஸோ இந்த நாளில் நம்மளை பார்த்தா ஏசப்பா சொல்கிறாங்க, நீ இப்படி நான் வீழ்ந்து போய் கிடக்கிறேனே, எனக்குன்னு எதுவும் இல்லையே, எனக்குன்னு யாரும் இல்லையேங்கிற மனநிலையோடு அந்த வருடத்தை முடிக்கிறியா? கண்டிப்பாக இந்த மனநிலை உனக்கு 2025 தொடங்க போகிறது கிடையாது. ஏன்னா நான் உன்னைய ஓராயிரமாய் பெருகி பழுக செய்ய போகிறேன். நான் உன்னை அற்பராய் நினைத்த மக்கள் மத்தியில் உன்னை ஆற்றல் மிகு பலத்த ஒரு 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 கருவியாக நான் உருவாக்க போகிறேன்னு நம்மளை பார்த்து சொல்கிறாங்க. அதை யார்? நானே உருவாக்குவேன், நான் தான், நான் செஞ்சு முடிப்பேன் இதை உனக்காகன்னு நமக்கு இந்த வருடத்தில் ஏசப்பா ப்ராமிஸ் கொடுக்குறாங்க. ஸோ அவருடைய வார்த்தைகளை எடுத்துக்குவோம். இந்த மனநிலையில் இதெல்லாம் கேட்குறீங்களோ, இல்லை இந்த வார்த்தை யாருக்கெல்லாம் தேவைப்படும் நினைக்கிறீங்களோ, கண்டிப்பாக உங்களை பார்த்து தான் சொல்கிறாங்க, நீங்கள் சிறியவர் கிடையாது. உங்களை அவர் எப்பேற்பட்ட கூட்டத்தின் முன்னிலையிலையும் உங்களை மிகப்பெரிய இனமாக அவர் நிப்பாட்டுவார், பலுகி பெருக செய்வார், கண்டிப்பாக உங்களை நிறைவாக்குவார். உங்களுடைய சோர்வுகள் எல்லாமே இப்போ இருக்குதா, கண்டிப்பாக அதை எல்லாத்தையும் பலத்த ஆயுதமாக அவர் மாற்றி கொடுப்பேன்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ இந்த வருடத்தை இந்த வசனத்தோடு முடிப்போம். இந்த வசனத்தோடையே நம்ம 2025 தொடங்குவோம். கண்டிப்பாக நம்மளோட லைஃப்பில் நம்ம நினச்சிட்ருக்கிற எல்லா காரியங்களையும் நினைப்பதற்கு மேலே அவர் நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணி பாதுகாத்து வழி நடத்துவார். ஸோ அதுக்காக ஏசப்பாட்ட பிறக்க போகிற புதிய வருடத்தை ஒப்பு கொடுத்து ப்ரேயர் பண்ணுவோமா? அன்பான ஆண்டவரே, இந்த நேரத்திற்காக நன்றி அப்பா. தகப்பனே, எங்களை மட்டுமாய் பலப்படுத்துகிற தேவன், எங்களுக்கு இந்த வருடம் முழுவதுமாய் எங்களை பாதுகாத்து பலப்படுத்தி எல்லா விதமான மனக்குழப்பங்கள், சோர்வுகள், போராட்டங்கள், கண்ணீர் எல்லாவற்றிலேருந்து எங்களை மீட்டு கொண்டுட்டு வந்தீங்க டேடி. புதியதொரு வருடத்தை நாங்கள் காண்பதற்கு எங்களை தயார்படுத்தி வச்சிருக்கிறீங்க. அந்த வருடத்தை உம்முடைய உடனிருப்போடு நாங்கள் உள்ளே போகணும். அதற்கு தடையாக, எங்களோட சந்தோஷத்துக்கு தடையாக இருக்கிற எல்லா விதமான சூழ்நிலைகளையும் இப்போ உங்களோட கரங்களில் ஒப்பு கொடுக்குறோம். உங்களை தாண்டி எங்களை எதை டாடி டச் பண்ண முடியும்? நீங்கள் அந்த எல்லா பலவீனங்களையும் எடுத்து போட்டு உங்களுடைய பலத்தினால எங்களை வழி நடத்துங்க. ஆமீன்.